தேசிய பட்டியலின ஆணைய தலைவர் கிஷோர் மக்வானா நாளை பாத்தீங்கன்னா நெல்லையும் செல்ல இருக்கிறார். கவின் ஆணவ படுகொலை தொடர்பாக விசாரிக்க நாளை நெல்லைக்கு செல்கிறார். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். கவின் ஆணவ படுகொலை தொடர்பாக விசாரிக்க நாளை நெல்லைக்கு செல்ல இருக்கிறார் கிஷோர் மக்வானா. அதே போல புதுக்கோட்டை ஆவுடையார் கோவிலில் பட்டியலின சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டது குறித்து நாளை விசாரணையும் நடத்த இருக்காரு. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கவின் செல்வ கணேஷ் என்பவர், இவருக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயதாகுது. இவர் சென்னையில உள்ள ஐடி நிறுவனத்துல மென் பொறியாளராக பணியாற்றி வந்திருக்காரு. இவர் அண்மையில் பாளையங்கோட்டை அருகே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த சம்பவம் குறித்து பாளையங்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தியிருக்காங்க. கவினை பாளையங்கோட்டையைச் சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் தம்பதியான சரவணன் கிருஷ்ணகுமாரி ஆகியோரின் மகன் சுர்ஜித் கொலை செய்ததும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சுர்ஜித்தின் அக்கா சுபாஷினியை பட்டியலினத்தைச் சேர்ந்த கவின் காதலித்ததால பாத்தீங்கன்னா அவரை சுர்ஜித் கொலை செய்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்திருக்காங்க. இந்த வழக்கில் சப் இன்ஸ்பெக்டரான சரவணன், கிருஷ்ணகுமாரி ஆகியோரையும் சேர்த்திருக்காங்க. பின்னர் சப் இன்ஸ்பெக்டர் சரவணனை கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கிடையே இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கு. சிபிசிஐடி போலீசார் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாரில் உள்ள சப் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணகுமாரியின் பெற்றோர் வீட்டில் தங்கியிருக்கும் சுபாஷினியிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் பகுதியில் இரு பட்டியலின சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த இரு நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி அம்பேத்கர் மக்கள் இயக்க தலைவர் இளமுருகு முத்து என்பவர் தேசிய பட்டியலின ஆணையத்திற்கு கோரிக்கை மனுவும் அனுப்பியிருந்திருக்காரு. இந்த நிலையில இந்த சம்பவங்கள் பற்றி நேரில் விசாரணை நடத்துவதற்காக தேசிய பட்டியலின ஆணைய தலைவர் கிஷோர் மக்வானா நாளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் செல்லவும் இருக்காரு. மேலும் நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் வீட்டிற்கு சென்று அவருடைய பெற்றோரை சந்தித்து விசாரணை நடத்தவும் இருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தவும் இருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா இப்ப பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.